இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். ஒன்று பிரபல இயக்குனர் அவர்களோட மறைவு, இன்னொன்று பிரபல இயக்குனர் அவர்களோட மனைவி ரொம்பவே எமோஷ்னலாக பேட்டி கொடுத்திருந்தது. இதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னா, tamil சினிமாவில் அழகேசன், சவுண்ட் பார்ட்டி போன்ற படங்கள் எடுத்தவர் தான் ஆர்த்திகுமார். இவர் திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவர். சுரேஷ்குமார் அப்படிங்கிற தன்னோட பேரை சினிமாக்காக ஆர்த்திகுமார் அப்படின்னு மாற்றிக்கிட்டாரு. இவருக்கு சத்யராஜ் அப்படின்னா ரொம்பவே பிடிக்கும். அந்த ஒரு காரணத்தினாலேயே அவரை வச்சு படங்கள் எடுத்தார். குறிப்பாக அவர் எடுத்த அழகேசன், சவுண்ட் பார்ட்டி இந்த இரண்டு படங்களுமே மிகப்பெரிய வெற்றி பெற்றிருந்துச்சு. படங்கள் எடுக்கிறது மட்டும் இல்லாமல் சத்யராஜ் அவர்கள் கேட்டுக்கிட்டதுனால பெரியார் அப்படிங்கிற படத்தில் ராஜாஜி கேரக்டரில் கூட இவர் நடிச்சிருந்தார். சத்யராஜ் சார் அவர்களோட நெருங்கிய நண்பராகவுமே இவர் இருந்திருக்காரு. ரொம்பவே நல்லபடியாக இருந்துக்கிட்டு இருந்த இவரோட லைஃப்பில் சமீப காலமாக உடல்நல பிரச்சனை அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. கொஞ்ச நாளாகவே அதற்காக ட்ரீட்மெண்ட்டும் எடுத்து வந்துக்கிட்டு இருக்காரு. இந்த ஒரு நிலையில் உடல்நல குறைவு காரணமாக இன்னைக்கு மார்னிங் அவர் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இவரோட மறைவு அப்படிங்கிறது tamil சினிமாவுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பு அப்படின்னு இண்டஸ்ட்ரியை சேர்ந்தவங்க எல்லாருமே தங்களோட சோகத்தை வெளிப்படுத்தி வந்துகிட்டு இருக்காங்க. மேலும் சத்யராஜ் சார் அவர்களுமே தன்னோட கண்டோலன்ஸை சமீபத்தில் ஷேர் பண்ணியிருந்தாரு. ஏற்கனவே விஜயகாந்த் சார், பவதாரணி அப்படின்னு tamil இண்டஸ்ட்ரியை சேர்ந்த பீப்புள்ஸ் இறந்ததுலேருந்தே இன்னும் வெளிவரல. இந்த ஒரு நிலையில ஆர்த்திகுமார் அவர்கள் இறப்பு அப்படிங்கிறது மீண்டும் எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இன்னொரு நியூஸ் என்ன அப்படின்னா, டைரக்டர் சுந்தரராஜன் அவர்களோட மனைவி சுந்தரராஜன் அவர்களை பற்றி பேசியிருந்தே தான். டைரக்டராக இருந்து ஆக்டராக மாறி இப்போ நிறைய சீரியல்ஸ் பண்ணிட்டு இருக்கவர் தான் சுந்தரராஜன் சார். சமீபத்தில் கூட இவர் நடிச்சுக்கிட்டு இருக்க siragadikka aasai சீரியல் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்று ரொம்பவே சூப்பராக போய்கிட்டு இருக்கு. இந்த ஒரு நிலையில் அவங்களோட மனைவி சமீபத்தில் ஒரு பேட்டியில் சுந்தரராஜன் சாரை பற்றி சொல்லியிருந்தாங்க. அவர் சினிமாவில் ரொம்பவே உத்வேகமாக இருந்தார். அவருக்கு குடும்பம் அப்படிங்கிறத விட சினிமா தான் முதல்ல இருந்துச்சு. எப்போ பார்த்தாலுமே ஸ்கிரிப்ட் ரைட்டிங், டைரக்ஷன் அப்படின்னு வீட்டிலே தங்காமல் வெளியிலே தான் இருப்பார். இதனாலேயே இவர் கூட நான் காரில் தான் 10 வருஷமாக குடும்பம் நடத்தினேன். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நான் எப்போ ஃபோன் போட்டாலுமே நான் இங்கே இருக்கேன், நான் அங்கே ஸ்கிரிப்ட் ரைட்டிங்கில் இருக்கேன், இந்த ஒரு படம் போய்கிட்டு இருக்கு, இதற்கு டைரக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு வீட்டிலேயே தங்காமல் வெளியே தான் இருப்பார். இதனாலேயே நான் கார் எடுத்துகிட்டு அவர் எங்கே ஷூட்டிங் இருக்குன்னு சொல்லியிருக்காரோ நான் அங்கே போயிடுவேன். அங்கே போயிட்டு நிறைய பேசுவோம். அண்ட் கார்லேயே எங்கள் குடும்ப சண்டையெல்லாம் வச்சுக்கிட்டோம். அவருக்கு சமைச்சு கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, ஒரு 10 வருஷம் நான் அவர் கூட கார்லேயே தான் குடும்பம் நடத்தினேன். இப்போ நினச்சி பார்த்தாலுமே அதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்த அளவுக்கான ஒரு அன்பும் அந்யோன்யமும் புரிதலும் இருந்ததுனால தான் இந்த ஒரு வயசுலையுமே நாங்கள் 2 பேரும் இன்னும் ஒற்றுமையாக இருக்கோம், இன்னமுமே லவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கும் புரிதலும் இருந்துட்டாலே போதும், எல்லாருமே ஹாப்பியாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் சுந்தரராஜன் சார் பிஸியாக இருக்க டைமில் அவருக்காக என்னெல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ணியிருந்தேன் அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த ஒரு வீடியோ இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.